தமிழ்நாடு அரசின் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் கீழ் டாஸ்மாக் நிறுவனம் மூலம் தமிழகம் முழுவதும் மது விற்பனை நடைபெறுகிறது. மது விற்பனை மூலம் மட்டுமே ஆண்டுக்கு 40,000 கோடி ரூபாய்க்கு மேல் வர்த்தகம் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக்கில் கூடுதல் விலைக்கு மது விற்பனை மற்றும் மதுபான ஆலைகளுடன் இணைந்து 1000 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடைபெற்றதாக பரபரப்பு புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அமலாக்கத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் தலைமை அலுவலகம், மதுபான ஆலை அலுவலகங்களில் சோதனை நடத்தினர். இதனை சட்டவிரோதமாக அறிவிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்த நிலையில் அதனை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மேலும் அமலாக்கத்துறையின் அடுத்த கட்ட விசாரணைக்கும் தடை இல்லை என அறிவித்தது. இந்த நிலையில் கடந்த வாரம் மீண்டும் அமலாக்கத்துறை தமிழகத்தில் சோதனை நடத்தியது. குறிப்பாக டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் விசாகன் ஐஏஎஸ் வீட்டில் அவரிடமும் அவரது மனைவியிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. தொடர்ந்து நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்றும் 5 மணி நேரத்திற்கும் மேலாக அவரிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அது மட்டுமில்லாமல் ரித்தீஷ் என்பவரும் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் பராசக்தி உள்ளிட்ட படங்களை தயாரித்து வரும் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான அலுவலகங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் விசாகன் ஐஏஎஸ் நடத்தப்பட்ட விசாரணையில் பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விசாகனின் செல்போன் மற்றும் லேப்டாப்பை சோதனை செய்த போதும் அதில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த ஆவணங்களின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் சூளைமேட்டில் மதுபான நிறுவனத்தின் PRO Meganathan வீடும், திருவல்லிக்கேணி தேவகுமார், சாஸ்திரி நகர் மின்வாரிய ஒப்பந்ததாரரான ராஜேஷ்குமார், சேத்துப்பட்டு கேசவன், MRC நகரில் தொழிலதிபர் ரித்தீஷ் வீடு உள்ளிட்ட 12 இடங்களில் சோதனை நடைபெற்ற நிலையில் அது முடிவடைந்திருக்கிறது. நள்ளிரவு 2 மணி வரை சோதனை நடைபெற்ற நிலையில் 1000 கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அந்த ஆவணங்கள் காரில் நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சோதனையில் கிடைத்த ஆவணங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கை உள்ளிட்டவை குறித்து அமலாக்கத்துறை விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.